சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan திட்டத்தில் 70 லட்சம் பேர் நீக்கம். நீங்க தகுதியானவரா? செக் செய்வது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது pmkisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான 21வது தவணை தொகையை நவம்பர் 19 பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ளார். அதன்படி தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் உள்ள சுமார் 9 கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் 2000 வீதம் நேரடி பண பரிமாற்றம், அதாவது DBT மூலம் இந்த தொகை விடுவிக்கப்பட்டது. மேலும் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி இந்த உச்சி மாநாடு நிலையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் ரசாயனங்கள் இல்லாத விவசாய நடைமுறைகளை ஊக்குவிப்பதையும் இந்தியாவின் விவசாய எதிர்காலத்திற்கான நம்பகமான தட்பவெப்பநிலை ஸ்மார்ட் மற்றும் பொருளாதார ரீதியாக நிலையான மாதிரியாக இயற்கை மற்றும் புத்துயிர்ப்பிக்கும் விவசாயத்தை நோக்கி மாறுவதை விரைவுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிலையில் pmkisan பலன் எவ்வாறு செயல்படுகிறது? pmkisan திட்டத்தின் கீழ் மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 வருமான ஆதரவை வழங்குகிறது. இந்த தொகை 4 மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக மாற்றப்படுகிறது. இந்த திட்டம் பிப்ரவரி 24, 2019 அன்று தொடங்கப்பட்டது. முந்தைய தவணையில், அதாவது ஏப்ரல் ஜூலை நிதியாண்டு 26 97.14 மில்லியன் விவசாயிகள் பணத்தை பெற்றனர். அதன்படி டிசம்பர் மற்றும் மார்ச் 2024 மற்றும் 2025 காலகட்டத்தில் 10.68 மில்லியன் விவசாயிகளுக்கு தொகை மாற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த முறை 7 மில்லியன் குறைவான பயனாளிகள் ஏன்? சமீபத்திய 21வது தவணைக்கு தகுதியுள்ள விவசாயிகளின் எண்ணிக்கை தோராயமாக 7 மில்லியன் குறைந்துள்ளது. இதற்கு இந்த திட்டத்திற்கு தகுதியற்ற விவசாயிகளை கண்டறிய அரசு எடுத்துள்ள கடுமையான நடவடிக்கையே காரணம். பல்வேறு ஆயிரம் விவசாயிகளின் கணக்குகள் மற்றும் பதிவு செயல்முறைகளை அரசு தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. இந்த விவசாயிகளில் பலர் திட்டத்தின் தகுதி வரம்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்று அமைச்சகம் சந்தேகிக்கிறது. மேலும் தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளும் திட்டத்தில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்ய வேளாண் துறை நாடு தழுவிய அளவில், அதாவது சேச்சுரேஷன் டிரைவை நடத்தி வருகிறது. pmkisan இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் pmkisan திட்ட வழிகாட்டுதல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விலக்கு நிபந்தனைகளின் கீழ் வரக்கூடிய சில சந்தேகத்திற்கிடமான வழக்குகளை வேளாண் துறை கண்டறிந்துள்ளது என்றும் விவசாயிகள் தங்கள் தகுதியை இணையதளத்தில் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி pmkisan பலன்களை பெற யாருக்கு தகுதி இல்லை? pmkisan வழிகாட்டுதல்களின்படி மாநில அரசுகளே பயனாளிகளை கண்டறிகின்றன. நிலம் வைத்திருக்கும் எந்த ஒரு விவசாய குடும்பமும் இந்த திட்டத்தில் பங்கேற்கலாம். ஆனால் அவர்கள் விலக்கு நிபந்தனைகளின் கீழ் வரக்கூடாது. தகுதி நீக்கம் செய்யப்படுவோரின் எண்ணிக்கை, அதாவது வருமான வரம்புக்குள் வராதவர்கள், வருமான வரி கட்டும் விவசாயிகள், அரசு ஊழியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பொது பிரதிநிதிகள், அதாவது MP, MLA, mayor போன்றவர்கள், மாதாந்திர ஊதியம் 10,000 அல்லது அதற்கு மேல் பெறுபவர்கள் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு மட்டுமே pmkisan பலன்கள் கிடைப்பதை உறுதி செய்வதே மற்றும் தவறான பண பரிமாற்றங்களுக்கான வாய்ப்புகளை தவிர்ப்பதே அரசின் நோக்கமாகும். இந்நிலையில் உங்கள் பணம் வந்துவிட்டதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? பிரதமர் கிசான் திட்டத்தின் 21வது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துள்ளதா என்பதை சரிபார்க்க முதலில் pmkisan அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் உள்ள farmers கார்னர் பிரிவில் நோ your status என்ற விருப்பத்தை கிளிக் செய்யவும். உங்கள் பதிவு எண், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அல்லது ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிடவும். மேலும் நீங்கள் பதிவு செய்த மொபைல் எண்ணுக்கு வரும் OTPயை உள்ளிட்டு உங்கள் 21வது தவணையின் நிலையை சரிபார்க்கலாம். இந்நிலையில் உங்கள் கணக்கில் பணம் வரவு வைக்கப்படாமல் நிலுவையில், அதாவது பெண்டிங் என்று காட்டினால் நீங்கள் eKYC சரிபார்ப்பு, ஆதார் வங்கி கணக்கு இணைப்பு, அதாவது ஆதார் சீடிங் மற்றும் நில ஆவண விவரங்களை சரியாக புதுப்பித்துள்ளீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.